ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காரு நம்ம கூட அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த ஒரு பதிவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. பாபா ஷிரடியில் சுமார் அறுபது ஆண்டுகள் வாழ்ந்தார். அந்த அறுபது ஆண்டுகளில் பாபா ரகத்தா, நிம்காவ், ரூகி இந்த மூன்று இடத்துக்கு பாபா பயணம் பண்ணியிருக்காரு. அப்படி பாபா முதல் பயணம் பண்ணக்கூடிய ரகத்தா வில்லேஜில் கற்பக விக்ஷக மரம் இருக்குது. இந்த மரத்தடியில் பாபா அமர்ந்து இங்கே இருக்கிற பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துட்டு அங்கிருந்து நேராக குசால் சந்த் வீட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற பக்தர்களை பாபா ஆசீர்வாதம் பண்ணி மீண்டும் ஷீரடிக்கு திரும்புவார். பாபா அமர்ந்த இந்த கற்பக விக்ஷக மரம் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மரம். இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா நேற்றைய முன்தினம், அதாவது இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை பார்த்தீங்கன்னா பாபா ஒரு அற்புதமான காட்சி கொடுத்துருக்காரு. அந்த அற்புதமான காட்சி தான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நீங்கள் தரிசனம் பண்ணுறீங்க. இந்த கற்பக விருட்சக மரம் பார்த்தீங்கன்னா ஷீரடியிலிருந்து அப்படியே ஒரு எட்டு கிலோமீட்டர் தள்ளி வந்தீங்கன்னா ரகத்தா என்ற வில்லேஜுக்கு முன்னாடியே இந்த கற்பக விருட்சக மரம் வரும். பாபா இங்கே அமர்ந்து தான் குசால் சந்த் வீட்டுக்கு போவார். இந்த மரத்தடியில் பாபா அமர வச்சு இங்கிருந்து மேலத்தளத்துடன் குசால் சந்த் வீட்டுக்கு போயிட்டு மீண்டும் பாபா ஷீரடிக்கு திரும்புவார். சைரம் பாபா இந்த கற்பக விருட்சக மர அடியில் அமர்ந்ததால் இந்த மரம் வந்து ரொம்ப ரொம்ப சர்வ சக்தி படைச்சது. அப்படிப்பட்ட சர்வ சக்தி படைத்த கற்பக விருட்சக மரத்தில் நேற்றைய முன்தினம் இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை எட்டு மணி அளவில் பாபா பிரத்யேகமான காட்சி கொடுத்துருக்காரு. ஷிரடிக்கு போகிற பக்தர்கள் தயவு செஞ்சு கற்பக விருட்சக மரத்துக்கு போயிட்டு பாபாவை வணங்குங்க. நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.